ஒரு தாய் வந்து சொல்றாங்க ஒரு தாய் பிள்ளை பெருத்துட்டு மன குறைந்த குழந்தை இருபது இருபத்தி ரெண்டு வயசா போச்சு ஒரு பெண் குழந்த அந்த குழந்தைக்கு துப்புரவு பண்ற வேலைய இந்த தாய் தான் செய்யறாங்க அந்த பிள்ளைக்காக வேண்டிய எந்த பங்கும் போகாம வீட்டிலேயே இருக்கிறாங்க பிள்ளைக்கே தன்னுடைய எல்லா நேரங்களையும் அர்ப்பணிக்கிறாங்க அந்த தாய் ஒரு கவுன்சிலிங் விஷயமா என்னை சந்திக்க வேண்டி ஏற்பட்டது என் பேசும்போது அந்த தாய் ஒரு விஷயம் சொன்னான் என் உடம்பெல்லாம் புல்லரிச்சு போற ஒரு விஷயம் சொன்னார் தாய் என்ன சொன்னா தெரியுமா நான் எதுக்கு கவலைப்படுறேன்டா ஆசிரம் நான் எதுக்கு கவலைப்படுறேன்னு சொன்னால் நான் மௌத்தா அதுக்கு தான் எனக்கு கவலைன்ற ஏன் நீங்க மௌத்தா நான் என்ன எல்லாரும் மௌத்தாங்கிறதானம்மா வயசு போனா அதுக்கு இல்லாத எனக்கு இந்த உலகத்துல வாழணுங்கிற ஆசை கிடையாது என் பிள்ளை வயசு அடைஞ்சிருக்குது என் பிள்ளைக்கு துப்புரவு செய்யணும் நான் மௌத்தா போனா என் பிள்ளை யாரு பாத்துக்குவா அப்படிங்கிற கவலை தான் என் கவலைங்கிறான் நான் மௌத்தானா என் பிள்ளை யாரு பாத்துக்குவா அந்த பிள்ளையோடு பிறந்த சகோதரம் என்ன மாதிரி பாத்துக்குவாங்களா எனக்கு பிறந்த என்னுடைய என்னோடு பிறந்த சகோதரர்கள் பாத்துக்குவாங்களா இந்த ஊர்ல இருக்கிற யாராவது என் பிள்ளைய தூக்குமா நான் மௌத்தா போய்த்திருவேனேங்கிற கவலையும் பயமும் தான் எனக்கு இருக்குது நாம் மௌத்தானால் இந்த புள்ளை யாரு தூக்குவாங்க அப்படி என்று வேதனைப்படக்கூடிய ஒரு உள்ளம் இதுக்கு நிகர் ஏதாவது இருக்குமா அதனாலதான் நபிகள் நாயகம் சல்லல்லா அலுசல்ல அவர்களிடத்துல ஒரு நபி தோழர் வந்து கேட்கிறார் யார சூழல்லா இந்த உலகத்துல நான் நேசம் பாராட்டுவதாக இருந்தால் இது யாருக்கு அப்படிங்கிறாங்க அது யாருக்கு அப்படிங்கிறாங்க நான் யாருக்கு நேசம் காட்டணும் யாரோடு நான் தோழமை நெருக்கம் வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறாங்க ரசூல்லாய் சலல்லாசலம் அவர்கள் சொன்னார்கள் உம்முக்க உன் கிட்ட அப்படிங்கிறாங்க அடுத்தது யார் யாரும் சும்மம்மன் அடுத்தது யாரு அப்படிங்கிறாங்க அதுவும் தாய் தான் அடுத்தது யாரு யார சொல்லலாம் மூணாவது யாரு அப்படின் அதுவும் தாய் தான் அடுத்தது யார் யார சொல்லலாம் நான் தகப்பன்றாங்க மகா நல்லா எவ்வளவு யதார்த்தமான ஒரு பேச்சு வேற யாரு இருக்க அந்த உலகத்துல நம்ம விஷயத்துல தியாகம் செய்தது யாரு நம்ம தாயை விட வேற பிறக்கிறோம் ஆடு மாடுகள் எல்லாம் பிறந்தா தானா எழுந்து தாய்க்கிட்ட போய் தாய்ப்பால் குடிக்கும் ஆனா மனிதன் பிடிப்பட்டவன் அல்ல நம்ம பிறந்து இருப்போம் நம்ம தாய் கருணை வச்சா மட்டும்தான் நம்ம உசுர் குலைக்கலாம் நம்ம தாய் தூக்கி அவ மார்புல வச்சா மட்டும்தான் நாம உசுரோட இருக்கலாம் நம்ம என்ன போட்டோம் நம்ம யாருக்கிட்ட முறைப்பாடு செய்வோம் நமக்கு தாய்ப்பால் தனல் நம்மள நம்மளை தூக்கி மடியில வச்சு முந்தானையால மூடி சும்மாவே வச்சிட்டு இருந்து உள்ள குடிக்கிறது இல்லைன்னு ஒரு பொய் சொல்லி இருந்தால் நம்ம யாருக்கிட்ட முறைப்பாடு செய்வோம் யாரு சாட்சி இருக்கிறான் எந்த கண்கள் கண்டது ஒண்ணுமே பார்க்காம நம்மளை தூக்கி நமக்கு தாய்ப்பால் தந்த உறவு இந்த தாய் அத அல்லாஹ் காட்டல்லி எனக்கு நன்றி செலுத்து ஒலி வாலிதை உன் தாய் தகப்பனுக்கும் நன்றி செலுத்து அப்படி என்கிற அதனாலதான் ரசூலாய் சல்ல இந்த உலகத்திலேயே நீ நேசம் காட்டணுமாக இருந்தால் உன் தாய் பிறகு உன் தாய் பிறகு உன் தாய் பிறகு உன் தகப்பன் அதான் தாய் அப்ப நம்ம பிறந்ததுக்கு பின்னால நமக்காக தூக்கி தாய்பால் தாது அந்த தாய் நமக்கு ஏதாவது ஒன்று என்றால் நமக்கு ஏதாவது ஒரு நோய் வந்தால் சாப்பிடாமலே இருக்கிறது அந்த தாய் தூங்காமல் மிழச்சிருக்கிறது அந்த தாய் ஒரு பிள்ளைக்கு காய்ச்சல் வந்தால் தூங்கிடுவாங்க அந்த தாய்க்கு தூக்கம் வராது பிள்ளைக்கு காய்ச்சல் எல்லா பிள்ளைகளுக்கும் சாப்பாடு பங்கு வைப்பா அந்த தாய் மட்டும் சாப்பிட மாட்டா எப்படி சாப்பிடறது என் பிள்ளை சாப்பிடல அப்படிங்கிறதுக்காக சாப்பிடாமலே இருப்பா நமக்கு தெரியாது நாம சிறுசா இருக்கும்போது நமக்காக விழித்திருந்த கண்கள் நம்முடைய தாயுடைய கண்கள் நமக்காக தாகத்தோடு இருந்த உறவு நம்முடைய தாய் நமக்காக பசித்திருந்தது நம்முடைய தாய் நமக்காக என்னான தியாகம் பண்ண தயாராக இருந்த ஒரே ஒரு உறவு நம்முடைய தாய் பிறந்ததுக்கு அப்புறம் பாருங்க வாழ்ந்திருப்பா யாரு சத்தம் போட்டாலும் தூக்கத்திலிருந்து எழுப்ப முடியாத பழக்கம் உள்ள எத்தனையோ பெண்கள் இருப்பாங்க என்ன சத்தம் போட்டாலும் எழுப்ப மாட்டாங்க எழுப்ப முடியாது அவாடு தூங்கிட்டு இருப்பா ஆனா ஒரு தாய் ஆனதுக்கு பின்னால அவ அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு தூங்குறதே ஒரு வித்தியாசமா இருக்கும் எப்படி தூங்குவது தெரியுமா அந்த குழந்தையில கைய வச்சுக்குவா ஒரு கனெக்ஷன் கொடுத்துக்குவா திரும்பி குழந்தையில அப்படியே கையை வச்சுக்குவாங்க ஏன் இந்த குழந்தை முழிச்சுக்கிட்டா எழுந்துடணும் அப்படிங்கறதுக்காக என்ன ஒரு பொட்டியில போட்டு பூட்டிட்டு பக்கத்துல படுத்து தூங்க மாட்டா தாயி அப்படியே கைய வச்சுக்குவா உணர்வுகளை அப்படியே ஒட்டுமொத்தமாக உருக்கி ஒரு இடத்துல வச்சுட்டு நிதானமாக தூங்கக்கூடிய ஒரே ஒரு நிலைமை இந்த குழந்தைகளை வச்சுட்டு தூங்குற இந்த தாய்க்கு மட்டும்தான் முடியும்